பிறப்பற்ற தமிழை தரும் காக்க தங்கத்தரும் வாரம் பணினு அந்த தமிழுக்கு எதிரிய வழக்கம் பத்தி பேசுகின்றன அந்த தமிழை பத்தி பேசுவது இல்லை உன்னை கண்டு இது என்ன பேரு அந்த திருப்பலிங்கம் பேரு இந்த பெண்ணோட காட்சியும் உன்னை கண்டு அன்பழகன் அதே பத்தி கண்டினி பெருக்கு கண்டினி பேருக்கு காயான்னு சொல்லும் மடியே ஈவிக்கேட்டம் தன் மம்மனே அதே தக்கா நீச்சல் மறுநேர் சொல்லுவார் சோழநாட்டை சின்னமண்டா உகந்தே சென்னமெல்லாம் நீ யாரானை கொண்டு போகாம என் தலைவன் கல்வென்னை நீர்க்கவே